வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. Chola சாம்ராஜ்யம் பல நூற்றாண்டுகளாய் இந்த மண்ணை ஆண்ட மாபெரும் சாம்ராஜ்யம். சில காலங்கள் குறுநில அரசாகவும் பல காலங்கள் மாபெரும் பேரரசாகவும் பல்வேறு விஸ்வரூபங்களை Chola பேரரசு எடுத்துள்ளது. காவிரியில் கல்லணை கட்டிய கரிகால சோழனை தொடங்கி கடாரம் கொண்டு புலிக்கொடி நட்ட ராஜேந்திர சோழன் வரை மாபெரும் ராஜ்யங்களை வீழ்த்தி சோழர்கள் பெரும் வெற்றியை அடைந்துள்ளனர். வாளும் வேலும் கேடயமும் அதனோடு சேர்த்த அளவில்லாத வீரம் கொண்டு இவர்கள் வென்ற இடம் பல. ஆனால் இந்த அனைத்து வெற்றிக்கும் பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்றால் அது ஆச்சரியம்தானே. சோழன் ஒருவன் போரில் கால் வைக்கும் முன் எப்போதும் இந்த பெண்ணின் துணையை கோருவான். அவள் துணை கிட்டினால் ஆயிரம் யானைகளையும் வீழ்த்தும் பலம் இவன் கரங்களில் நிலை கொள்ளும். அந்த அபூர்வ பெண்ணின் பெயர் nisumba soodhani, சோழர்களின் போர் தெய்வம். கைஸ், சோழர்களுடைய வாழ்வியல்லையும் வரலாறுலையும் ரொம்பவே முக்கியமான பெண் கடவுள் தான் சோழர்களின் குல தெய்வமான இந்த nisumba soodhani. இதுதான் சோழர்களின் போர் தெய்வம்னு எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? ஹிஸ்டரியை கொஞ்சம் புரட்டி போட்டா பல ஆச்சரியமான விஷயங்கள் அதிலிருந்து ஒன்னு ஒன்னா துளிர்விடுது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க தயாராகுங்கள். இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இடம் திருத்தணி பக்கத்துல tiruvalangadu கோவில். பல காலங்களா கும்பாபிஷேகம் நடக்காம இருந்த இந்த கோவில் சில செல்வந்தர்களோட உதவியால திருப்பணிக்காக திறக்கப்படுது. திருப்பணிக்காக கோவிலை சுத்தம் செய்யறப்போ கோவிலோட ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து பல நூற்றாண்டுகள் பழமையான ஐம்பொன் சிலைகள் கண்டுபிடிக்கப்படுது. இந்த ஐம்பொன் சிலைகளோடவே ஒரு வித்தியாசமான முப்பத்தி ஓரு ஏடுகள் கொண்ட ஒரு செம்பு பட்டயமும் கிடைக்குது. ஆய்வாளர்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில்டா ஸ்டடி பண்ண பிறகுதான் இந்த ஐம்பொன் சிலைகளை விட இந்த seppu pattayam ரொம்பவே வேல்யூபிளானதுன்னு புரிய வருது. காரணம், இந்த செப்பு பட்டயத்துல இருந்த அந்த ஒரு முத்திரை, இது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி சோழர்கள் பயன்படுத்திய அவங்களுடைய சொந்த முத்திரை. இதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த seppedu ராஜராஜ சோழனுடைய மகனான ராஜேந்திர சோழனுடைய ஆறாவது ஆண்டு ஆட்சி காலத்துல தான் எழுதப்பட்டிருக்கு.
இதுக்கும் சோழர்களின் போர் தெய்வமான நிசம்பசூதனிக்கும் இருக்கிற தொடர்பை தெரிஞ்சுக்க இந்த செப்பு பட்டயங்கள்ல உள்ள தகவல்களை நாம டீகோட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். இந்த தகவல்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த Chola தேசத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. அந்த சமயம் சேரர்களும் பாண்டியர்களும் சோழர்களுக்கு கீழே தான் சிற்றரசா இருந்தாங்க. அதை குறிக்கிற விதமா இந்த Chola முத்திரையில முதல்ல சோழர் குடை மேலோங்கி இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு வெண்சாமரங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து கீழே சோழர்களுடைய புலியும் பாண்டியர்களுடைய மீனும் அதுக்கு கீழே சேரர்களுடைய வில் சின்னமும் இந்த முத்திரையில பொறிக்கப்பட்டிருக்கு. ஒரு முத்திரையை வச்சு மொத்த வரலாறையும் கணிக்கிற அளவுக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸை சோழர்கள் விட்டுட்டு போயிருக்காங்க. நவ் இந்த செப்பு பட்டயங்கள். இந்த செப்பு பட்டயங்கள்ல முதல் பத்து பட்டயங்கள் சமஸ்கிருதத்திலையும் மீதி இருபத்தோரு பட்டயங்கள் தமிழ்லையும் பொறிக்கப்பட்டு இருக்கு. தமிழ் பட்டயங்கள் tiruvalangadu கோவிலுக்கு Chola மன்னரான ராஜராஜன் அளிச்ச தானங்களை சொல்லுது. பட் மொத பத்து ஏடுகள்ல தான் ஒரு முக்கியமான மேட்ரே இருக்கு. சமஸ்கிருதத்துல எழுதப்பட்ட இந்த ஏடுகள் Chola மன்னர்களுடைய பெருமைகளை சொல்லுது. அதுல குறிப்பிட்ட ஒரு ஏடுல சமஜனி விஜயாலன்னு துவங்கி மிபதத் பிரசாதத்தன்னு முடிகிற வரைக்கும் ராஜராஜ சோழனுடைய தாத்தாவான விஜயாலய சோழருடைய பெருமைகளை இந்த வரிகள் விளக்குது. அதன்படி Chola மரபுல வந்த விஜயாலய சோழர் தஞ்சையை கைப்பற்றிய பிறகு அங்க நிசம்பசூதனிக்கு ஒரு கோவிலை எழுப்பி வணங்கி இருக்கிறாருன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இந்த பாயிண்ட்ல விஜயாலய சோழர் தஞ்சையை கைப்பற்றிய இன்ட்ரெஸ்டிங்கான கதையை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது எட்டாம் நூற்றாண்டோட அரை இறுதியில சோழர்கள் ஒரு சின்ன நிலத்தை ஆண்ட குறுநில மன்னர்களா தான் இருந்தாங்க. அந்த சமயம் மிகப்பெரிய அரசர்களா இருந்த ரெண்டு பேருக்கு இடையில போர் மூழுது. ஒன்னு பல்லவ அரசரான அபராஜிதவர்மன், இன்னொன்னு பாண்டிய மன்னரான வரகுணவர்மன். அந்த தருணம் தஞ்சையை தலைநகரா வச்சு ஆண்டு வந்த முத்தரையர்கள் பாண்டியர்கள் பக்கம் போய் சேர்ந்துக்கிறாங்க. இந்த பக்கம் பல்லவ அரசருக்கு ஆதரவா விஜயாலய சோழருடைய மகனான ஆதித்தன் போர்க்களத்துல இறங்குறாரு. திருப்புறம்பியத்துல நடந்த இந்த போர்க்களம் ரொம்பவே பயங்கரமா நடக்குது. சோழர்கள் ஆதரவளிச்ச பல்லவர்கள் போர்க்களத்துல பயங்கரமா அடி வாங்குறாங்க. ஆல்மோஸ்ட் பல்லவர்கள் தோத்து போற நிலைமை வருது. அந்த சமயம் ரெண்டு கால்களும் செயலிழந்து போன விஜயாலய சோழர் தன் மகனான ஆதித்தன் மாதண்ட நாயகனாகிருந்து போர் புரியும் அழக பார்க்க போர்க்களத்துக்கு பல்லக்குல வராரு. அவர் வர சமயம் வீரர்கள் பின்வாங்கிறத பார்த்து அவருக்கு கடும் கோபம் ஏற்படுது. ஒரு கணம் நிசம்பசூதனிய மனசுல நிறுத்திய விஜயாலய சோழர் பல்லவ படையில பலம் பொருந்திய ரெண்டே ரெண்டு வீரர்களை கேட்டு வாங்கி அவங்க தோல் மேல ஏறி உட்கார்ந்தபடி எல்லாரும் பின்னோக்கி ஓடிய போர்க்களத்துல முன்னேறி போய் நின்னாரு. ரெண்டே வீரர்கள் உதவியோட சுத்தி சுத்தி வாள் வீசுறாரு விஜயாலய சோழர். இவரை தாண்டி ஒருத்தனும் பல்லவ Chola படைகளுக்குள்ள வரவே முடியல.
தோத்துடுவோன்னு திரும்பி போன எல்லா வீரர்களும் இவரை பார்த்து உணர்ச்சி பொங்க மறுபடியும் போர்க்களத்துல குதிக்கிறாங்க. விஜயாலய சோழரை பார்க்கும்போது அந்த நிசம்பசூதனையே போர்க்களத்துல வந்து இறங்குன மாதிரி மத்த வீரர்களுக்கு தோணுச்சு. தோற்க வேண்டிய போர்க்களத்தை விஜயாலய சோழரால பல்லவர்கள் ஜெயிக்கிறாங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த போரை ஜெயிச்சு கொடுத்த விஜயாலய சோழருக்கு வயசு அப்ப தொண்ணூறு. இப்பேற்பட்ட மாபெரும் வீரரான விஜயாலய சோழர் தஞ்சையை எட்நூத்தி நாற்பத்தி எட்டாவது வருடம் முத்தரையர்கள் கிட்ட இருந்து கைப்பற்றி தன்னுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வராரு. நிசம்பசூதனிக்கு தஞ்சையில ஒரு கோவிலும் எழுப்புறாரு. இதுதான் ஆஸ் ஆன் டேட் தஞ்சையில இருக்கிற நிசம்பசூதனி கோவிலோட வரலாறு. இன்னைக்கு தேதிக்கும் தஞ்சையில விஜயாலய சோழர் கட்டிய ஆயிரத்தி நூறு வருடங்கள் பழமையான நிசம்பசூதனி தெய்வத்தோட சிலை வடபத்திரகாளியம்மன் பெயர்ல இருக்குது. பட் இது நிறைய பேருக்கு தெரியாது. சோழர்கள் தஞ்சையை முழுசா கைப்பற்றி சேர பாண்டியர்களை தனக்கு கீழே இருக்கும் சிற்றரசர்களா மாற்றிய பிறகு Chola சாம்ராஜ்யத்தோட எட்டு திசையிலையும் எட்டு காவல் தெய்வங்களை எழுப்புறாங்க. நந்தமாகாளி, செல்லியம்மன், உத்திரகாளி, கோடியம்மன், வஞ்சியம்மன், சம்வர்த்தினியம்மன், vadabadra kaali, குந்தாலம்மன், இப்படி எட்டு தெய்வங்களை எழுப்பி எல்லையை தாண்டி போருக்கு போகும்போது அரசர்களும் படை வீரர்களும் இந்த பெண் தெய்வங்களை வணங்கிட்டு தான் போருக்கு போயிருக்காங்க. சோழர்கள் தங்களுடைய குலதெய்வமான நிசம்பசூதனிய வணங்கிட்டு தான் எந்த காரியத்தையும் செய்வாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நம்ம aayiraththil oruvan படத்துல கார்த்திக், ரீமாசன், ஆண்ட்ரியா இந்த மூணு பேரையும் கட்டி போட்டு சோழர்கள் ஒரு சடங்கு நடத்துற மாதிரி சீக்வன்ஸ் இருக்கும். இந்த சீக்வன்ஸ்ல ஃப்ரேம் பை ஃப்ரேம் பொறுமையா பாத்தீங்கன்னா இந்த மூணு பேரையும் கட்டி போட்ட தூணுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அம்மன் சிலை இருக்கும். இது சோழர்கள் வணங்கிய அதே நிசம்பசூதனி அம்மன் சிலை தான். கஷ்டப்பட்டு இந்த படத்துல ஒர்க் பண்ண டீம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வரையப்பட்ட நிசம்பசூதனி ஸ்கெட்சையும் இப்ப இருக்கிற பழமையான கோவில் சிலையையும் கோரிலேட் பண்ணி மறுபடியும் இந்த சிலையை ரீக்ரியேட் பண்றாங்க. அதுதான் நாம படத்துலையும் பார்த்திருப்போம். நிசம்பசூதனி இதோட பெயர் காரணம், புராணத்துல நிசம்ப சும்பனான ரெண்டு அரக்கர்களை தேவி வதம் செஞ்சு ஒரு புது அவதாரமா நிக்கிறாங்க. அதுதான் நிசம்பசூதனி. லேட்டர் பீரியட்ல இந்த தெய்வத்தை தான் சோழர்கள் தங்களுடைய குலதெய்வமா வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெண் போர் தெய்வங்களை வணங்குறது சோழர்களுடைய மரபுல மட்டுமே கிடையாது, பாண்டிய, சேர, பல்லவ மரபுலையும் இருந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு கொற்றவை தெய்வம் பழந்தமிழகத்துல மக்கள் வணங்கிய ஒரு பழமையான போர் தெய்வம். சங்க இலக்கியங்கள் படி கொற்றவை கொல்லுதலை தொழிலாய் கொண்ட போர் தெய்வம். பழையோல் பழையோல் குழவி, ஓங்கு புகழ் கானமர் செல்வி, விரல் கெழு சூழி, உருகெழு மரபின் அயிரை, பாய்கலை பாவை, காடு கிழால் காடமர் செல்வி, இப்படி பல பெயர்கள்ல கொற்றவைய சங்க இலக்கியங்கள் சொல்லுது. காலம் போக போக இந்த கொற்றவை தேவிய வெவ்வேறு பெயர்கள்ல எடுத்துக்கிட்டு மன்னர்கள் வணங்க ஆரம்பிச்சாங்க. அந்த வழித்தோன்றலில் வந்த சோழர்களின் குல தெய்வமே நிசம்பசூதனி.
nisumba soodhani இந்த ஏழெழுத்து தெய்வத்துக்கு பின்னாடி பல நூற்றாண்டுகள் பழமையான வரலாறு, மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். தோண்ட தோண்ட குறையாத செல்வமாய் நம் தமிழ் வரலாறு. மீண்டும் மீண்டும் தொடர்ந்து பார்ப்போம் இன்னொரு பதிவில். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இது நாள் வரைக்கும் நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது தமிழ் ஃபேக்டரி. நன்றி.